வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோம்னா புதினா தயிர் பச்சடி பண்ண போகிறேன். போன வீடியோவில் வந்து மாங்காய் தேங்காய் துவையல் பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து புதினா தயிர் பச்சடி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ வந்து புதினா ஒரு கட்டு ஆஞ்சு நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் இது. இதில் என்ன வச்சுருக்கேன்னா ஒரே ஒரு துளி காரமே ரொம்ப இருக்கக்கூடாது, அப்போ தான் அது நல்லாயிருக்கும் இந்த பச்சடி, தயிர் பச்சடி. துளியூண்டு பச்சை மிளகாய் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்க போகிறேன். அப்புறம் ஒரு கரண்டி தயிர், அது சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி தயிர் ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா கெட்டி தயிர் ஒரு சின்னதாக ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நிறைய தயிர் ஊற்றி அரைச்சிட்டோம்னா நீர்த்து போயிடும். சால்ட்டும் வந்து நான் இதை அரைச்சிட்டு நம்ம பச்சடி கலக்கும் போது தான் நான் உப்பு போட போகிறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். தண்ணியெல்லாம் விட வேண்டாம், வெறும் இந்த தயிர் மட்டும் போதும். நல்லா மையாக அரைச்சிட்டேன். ஒரு ப பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா மையாக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கணும், தண்ணி விடாமல் வெறும் ஒரு ஒரு கரண்டி தயிர் மட்டும் ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ தயிர் கலந்துக்க போகிறோமோ அதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கட்டியாக தயிர் ஊற்றிக்கலாம் பச்சடிக்கு. பச்சடிக்கு மெயினே நல்லா கெட்டி தயிர் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாம் மிக்சட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். சமோசா எல்லாத்துக்கும், சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் காம்பினேஷன். போகிறோம் எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு, இதுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ நம்ம அதை கலந்துட்டா போகிறோம். தயிர் பச்சடி ரெடி ஆகிடுது. உப்பு போட்டு நம்ம மிக்சியில் வந்து புதினாவை அரைச்சோன்னா ரொம்ப நீர்த்து போயிடும். அது மாதிரி தயிரும் ஒரு சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி ஊற்றிண்டா போகிறோம். அந்த சூட்டில் வந்து என்ன ஆகும்னா அந்த தயிர் வந்து நீர்த்து போயிடும். உப்பு போட்டாலும் ரொம்ப நீர்த்து போயிடும். அதனால் வந்து இது மாதிரி திக்காக அரைச்சிக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி, இந்த புதினா தயிர் பச்சடி ரொம்ப நல்லா இருக்கும்.
இதையே வந்து நம்ம வந்து எடுத்து ஒரு கரண்டி எடுத்துட்டு ஒரு தண்ணி ஊற்றி மசாலா மோர் மாதிரியும் குடித்தாலும் சூப்பராக இருக்கும். நல்ல டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோர் ரெடி பண்ணியிருக்கேன். மோரில் வந்து சும்மா இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கரண்டி போட்டுட்டு மோர் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு மசாலா மோரும் ரெடி ஆகிடுது. ஜோராக ஒரு மசாலா மோர் நல்லா டைஜஷனுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.